அதி சக்தி வாய்ந்த சனி பகவான் வழிபாடு. சனி பகவான் சிறந்த நீதிமான். அவரை கண்டு பயப்படாதீர்கள். சனிக்கிழமை அன்று நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். சனி பகவானின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். நவக்கிரக சன்னிதானம் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அங்கு இருக்கும் மூலவரை வணங்கிவிட்டு அங்கு இருக்கும் நவக்கிரக சந்நிதியின் முன்பு சனி பகவானுக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு சனி பகவானை வணங்க வேண்டும். சனி பகவானை பக்கவாட்டில் நின்று தலை வணங்கி பணிவோடு வணங்க வேண்டும். நேராக நின்று வணங்கக்கூடாது. கோவிலுக்கு போகும் பொழுது பழைய செருப்பாக போட்டுக்கொண்டு போங்க. சனி பகவானிடம் நான் செய்த முன்ஜென்ம பாவம், என்னுடைய முன்னோர்கள் செய்த பாவம், இந்த ஜென்மத்தில் நான் செய்த பாவம் இன்றோடு என்னை விட்டு தொலைந்து போகட்டும். நான் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக என்று பணிவோடு சனி பகவானிடத்தில் மன்னிப்பு கேட்டுவிட்டு சனி பகவானை 9 முறை வலம் வந்து கோவிலில் சிறிது நேரம் அமர்ந்துவிட்டு கோவிலின் வெளியே நீங்கள் கழட்டிவிட்ட காலணியை அங்கேயே விட்டுவிட்டு வர வேண்டும். திரும்பி பார்க்காமல் வர வேண்டும். இப்படி செய்தால் சனி பகவானால் ஏற்படும் தோஷங்கள், உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் விலகி உங்களுக்கு சனி பகவானின் பரிபூர்ண ஆசி கிடைக்கும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.